வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். Socrates, Aristotle, Plato நாடறிந்த, ஏன் உலகமே அறிந்த மாபெரும் தத்துவ மேதைகள். Socrates, Plato அடையாத புகழை கூட ஒருபடி மேலே சொல்ல வேண்டுமானால் அரிஸ்டாட்டில் பெற்றார். உலகத்தின் மாபெரும் வீரனாகிய அலெக்சாண்டரிடத்திலே கேட்கிறார்கள், நீங்கள் இவ்வளவு சாதித்திருக்கிறீர்கள், உலகத்தையே உங்கள் குடையின் கீழ் கொண்டு வந்து விட்டீர்கள், இதற்கு யார் காரணம், என்ன காரணம் என்று கேட்டபோது Alexander சொன்ன பதில் இருக்கிறது பாருங்கள். அப்பப்பா, அவர் சொல்கிறார், நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என் பெற்றோர்கள், இந்த உலகமே என் கைக்கு வந்ததற்கு காரணம் என் ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று சொன்னாராம் Alexander. அது மாத்திரமல்ல, ஆசிரியர்களுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். Japan நாடு சுதந்திரம் அடையாமல் இருந்த காலகட்டம், இராணுவ ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. இராணுவ வீரர்கள் உடையில் பல கிராமங்களில் பல நேரங்களில் கொள்ளையர்கள் புகுந்து விடுவார்கள். அப்படி ஒரு நாள் கொள்ளையர்கள் குதிரையில் வேகமாக ஒரு கிராமத்துக்குள் புகுந்து விடுகிறார்கள். ஒரு பெண் இரண்டு குழந்தைகளை வைத்துக்கொண்டு அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் சோறூட்டி கொண்டிருக்கிறாள். அப்போது குதிரையிலே கொள்ளையர்கள் வளைத்துக் கொள்கிறார்கள். ஒரு மறைவான இடத்தில் இரண்டு குழந்தைகளோடு அந்த தாய் மறைகிறாள். அவர்கள் விடுவதாய் இல்லை. ஒரு குழந்தையை மட்டும்தான் காப்பாற்ற முடியும் என்ற நிலைக்கு வந்தபோது அந்த தாய் ஒரு குழந்தையை விட்டுவிட்டு மற்றொரு குழந்தையோடு பக்கத்தில் தப்புகிறாள். அந்த குதிரையின் குளம்படி சத்தத்தோடு வந்த அந்த கொள்ளை கூட்டத்தை சார்ந்த ஒருவன் அந்த பச்சிளம் குழந்தையின் தலையை வெட்டி வீழ்த்துகிறான். பிறகு அந்த கொள்ளையர்கள் கூட்டம் அந்த கிராமத்தை விட்டு செல்கிறது. வெட்டுண்டு கிடக்கிற அந்த குழந்தையின் சடலத்தை தன் மடியில் வைத்து கொண்டு ஓ என அழுகிறாள் அந்த தாய். சுற்றி இருந்தவர்கள் ஓடி வந்து கேட்கிறார்கள், ஏம்மா, இரண்டு குழந்தைகளும் உன் இரண்டு கண்களைப் போல அல்லவா, ஏன் ஒரு குழந்தையை காப்பாற்றி விட்டு ஒரு குழந்தையை விட்டு விட்டாய் என்று கேட்டபோது அந்த தாய் அழுது கொண்டே சொன்னாள், நான் இரண்டு குழந்தைகளையும் காப்பாற்ற முயற்சி செய்தேன், முடியவில்லை. இறந்து கிடக்கிற இந்த குழந்தை நான் பெற்றெடுத்த குழந்தை, உயிரோடு இருக்கிற இந்த குழந்தை என் பக்கத்து வீட்டு குழந்தை. நான் ஒரு ஆசிரியை, என்னை நம்பி இந்த குழந்தையை விட்டு விட்டு சென்றார்கள். இரண்டு குழந்தைகளுக்கும் நான் சோறு ஊட்டுகிற போது கொள்ளையர்கள் வந்து விட்டார்கள். என் குழந்தை போனாலும் பரவாயில்லை, என்னை நம்பி ஒப்படைத்த இந்த குழந்தையை காப்பாற்றுவது என் தொழில் தர்மம் என்றாள் அந்த ஆசிரியை அழுது கொண்டே. அந்த ஆசிரியையின் தியாகத்தை என்னவென்று சொல்வது? அடுத்த அன்னையாய் இந்த உலகத்திலே ஒரு குழந்தைக்கு இருப்பவர்கள் ஆசிரியர்கள்தான். ஆசிரியர்கள் வகுப்பறையில் நின்று கொண்டே இன்னும் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
பாடம் பயின்ற மாணவர்கள் மேலே மேலே உயர்ந்து பறந்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் வாழ்வில் உயர்ந்தால் நம்முடைய நெருங்கிய உறவினர்கள் கூட மனதுக்குள்ளாவது பொறாமைப்படுவார்கள். ஆனால் தன்னுடைய மாணவன் உயர்ந்த நிலையை அடைகிற போது ஆனந்தம் அடைகிற ஒரு தூய்மையான தூய இதயம் படைத்தவர்கள்தான் ஆசிரியர்கள். அவர்களுடைய பாதங்களை தொழுகிற ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாய் அமையும், வாழ்க்கை சிறக்கும்.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.